குருவே வாழ்க.
ஜெகோவா உன்னை ஆசீர்வதிப்பாராக.
யூதாஸ் வாங்க வாங்க.
என்ன எசேக்கியேல், உன்னோட வந்திருக்க ஆளு யாரு? புதுசா இருக்கு.
எனது நண்பர். இல்ல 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 இல்ல, நமக்கெல்லாம் நண்பர்.
இவரு அந்த நாசரேத்து இயேசுவின் சீடனாச்சே, அவன் எப்படி இங்கே?
அது அப்ப, இப்ப நமக்கு மிக மிக முக்கியமான ஆளு.
ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீங்க.
எசேக்கியேல், தக்க சமயத்தில் தகுதியானவரை அழைத்து வந்திருக்கிறாய். நீ மகா சாமர்த்தியன்.
நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ அத இவரு கச்சிதமா செய்வார்.
இதுதான் பெருசா ஒண்ணும் இல்ல, உங்க குருநாதரை நாங்க சந்திக்கணும், அதுக்கு நீ ஏற்பாடு செய்யணும் தனியா.
அவர் தான் தேவாலயங்களையும் ஜபக்கூடங்களையும் போதகம் செய்வாரு. நீங்க அங்கே போய் பார்க்க வேண்டியதானே?
அவர் போதிக்கும் கருத்துக்களுக்கும் எங்கள் கருத்துக்களுக்கும் சிறிது வேறுபாடு இருக்கிறது. அவரை தனியே சந்தித்து நம்முடைய வேத சட்டங்களை பற்றி விவாதிக்க வேண்டும்.
அதனால அவரை இங்கே அழைத்து வர வேண்டும்.
அது முடியாது, அவர் இங்கெல்லாம் வரமாட்டார்.
அப்ப அவர்கிட்ட எங்களை கூட்டிட்டு போ, அது முடியாதா?
பரவாயில்லை, அவர் எங்கு இறங்கி தனியாக தங்குவார், தனியாக இருப்பார், அதை சொல்லு.
இடத்தை சொன்னால் மட்டும் போதாது, நேரில் எங்களை கூட்டிக் கொண்டே அவரிடம் காட்ட வேண்டும்.
என்ன நண்பரே, நாங்கள் உன் குருவை பார்க்க கூடாதா? அவரோடு பேசக்கூடாதா? அது உனக்கு பிடிக்கவில்லையோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
நீ சும்மா காட்டி கொடுக்க வேண்டாம். நீ கேட்ட 30 வெள்ளி காசுகளை வாங்கி தருகிறேன்.
பணத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். எவ்வளவு வேண்டும் கேள்.
நீ கேட்ட 30 வெள்ளி காசுகளை வாங்கி தருகிறேன்.
30 வெள்ளி காசுகளா? இந்த சிறிய வேலைக்கு இது அதிகம்.
அப்ப அது சரி வராது, நான் போறேன்.
என்ன யுதாஸ் அவசரப்படுற? நில் பாரேஸ், இந்த விஷயத்தில் உன் கஞ்சத்தனத்தை காட்டாதே. குருவே, காசை கொடுங்கள்.
இதோ 30 வெள்ளி காசுகள், பிடித்துக்கொள்.
யுதாஸ், வாங்க வாங்க வாங்க, சும்மா வாங்க. புடிங்க புடிங்க. எவ்வளவு இருந்துச்சுடா? புடிங்க.
என்னங்க இதுலயும் ஒரு ஓட்ட காசையா வைப்பீங்க? இந்தாங்க. சரி, எது வேணாலும் பரவாயில்ல. நான் இப்ப என் குரு கிட்ட போறேன். அடுத்த 3 மணி நேரத்துல என்னை தெருவீதியில வந்து சந்திங்க. அங்கே நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்றேன். இப்ப நான் வரேன்.